ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான tenth Science தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம BIOLOGY தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ BIOLOGYயில் நம்ம ஒரு ஒரு பாடமாக பார்த்துட்டு இருக்கோம். நிறைய கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம ஒரு ஒரு பாடமாக கொடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தா யூனிட் சிக்ஸ்டீன் தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் தான் பார்க்க போகிறோம். அதில் விலங்கு ஹார்மோன்கள் வந்து ரொம்ப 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 முக்கியங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக அது வந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் இருக்கும். இருந்தாலும் நம்ம தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன் ரெண்டையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, அப்படியே ஒரு டெஸ்ட் போல நீங்கள் அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஹார்மோன் என்னும் கிரேக்க சொல்லின் பொருள் யாது? ஸோ ஹார்மோன் அப்படின்றது வந்து ஒரு கிரேக்க சொல், அதனோட பொருள் யாது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. அதனோட பொருள் என்னதுங்க? கிளர்ச்சி. ஹார்மோன் அப்படின்றது வந்து கிரேக்க சொல், அதனோட பொருள் வந்து கிளர்ச்சி அப்படின்றது தான் அதனோட பொருள். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்க. ஸோ நான் சீக்கிரமா ஆன்சர் சொல்ற போல இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் நோட் பண்ணிட்டு அப்புறம் கூட நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து கூற்றை கவனி. ஆக்சின். ஆக்சின் சார்ந்த மூன்று கூற்றுக்கள். ஓகேங்களா? ஸோ தாவர ஹார்மோன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வகையான முக்கிய ஹார்மோன்கள் சொல்லியிருப்பாங்க. ஆக்சின், சைட்டோகைனின், ஜிப்ரலின், அப்சிசிக் அமிலம், அப்புறம் எத்திலின். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம ஆக்சின் சார்ந்த ஒரு மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாருங்க பார்க்கலாம். சூப்பர். ஆக்சின் என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆஜன் ஸ்மித். இவர் தான் அறிமுகம் பண்ணியிருப்பாரு. கரெக்ட் தான். பலாரிஸ் கானரியான்சிஸ் என்பது கேனரி புல். பலாரியஸ் கேனாரிஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேனரி புல். கேனரி புல்லோட ஒரு அறிவியல் பெயர் தான். அதை பத்தி சார்லஸ் டார்வின் சார்லஸ் டார்வின் ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? கரெக்ட் தான். டார்வின் கூறிய ஆதிக்க பொருள் தான் ஆக்சின் என அடையாளம் கண்டறிந்தவர் வெண்ட். ஸோ அப்போ ஒரு ஆதிக்க பொருள் இருக்கு அப்படின்ற விஷயத்த டார்வின் சொல்லியிருப்பாரு. அந்த ஆதிக்க பொருள் தான் ஆக்சின் அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிந்தவர் யாருன்னா வெண்ட் அவர்கள் கண்டறிஞ்சிருப்பாரு. அப்போ இதுவும் கரெக்ட் தான். அப்போ எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து தாவர வளர்ச்சியை தூண்டும் ஹார்மோன்களில் பொருந்தாதது எது? ஸோ தாவர வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன்களில் பொருந்தாதது எது? சூப்பர். எதுங்க? அப்சிசிக் அமிலம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஹார்மோன்கள்ல ஆக்சின், சைட்டோகைனின், ஜிப்ரலின் இது மூணுமே தாவர வளர்ச்சியை ஊக்க ஊக்குவிக்கக்கூடியதா இருக்கும். ஆனா இந்த அப்சிசிக் அமிலம் அப்புறம் மற்றும் எத்திலின் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாவர வளர்ச்சியை தடை செய்யக்கூடியதா இருக்கும்.
தாவர ஹார்மோன்களில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டவை. ஸோ தாவர ஹார்மோன்களிலே முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஹார்மோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், ஆக்சின். ஆக்சின் தான் வந்து முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட தாவர ஹார்மோன். அடுத்து ஆக்சினுடன் தொடர்பற்றது எது? ஸோ மறுபடியும் ஆக்சின் சார்ந்த ஒரு நான்கு கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஆக்சினுடன் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது எதுன்னு பாருங்க. சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்னு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். Two comma four D dichlorophenoxy acetic அமிலம், அதாவது டூ கமா ஃபோர் டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு செயற்கை ஆக்சின். ஆமாங்க, இது வந்து ஒரு செயற்கை ஆக்சின் தான். இது வந்து களைக்கொல்லியா பயன்படக்கூடியது நம்மளுக்கு தெரியும். இன்டோஸ் த்ரீ அசிட்டிக் அமிலம் இயற்கை ஆக்சின் ஆகும். இன்டோஸ் த்ரீ அசிட்டிக் அமிலம் ஐஏஏ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு இயற்கை ஆக்சின், இதுவும் கரெக்ட் தான். குறைந்த செறிவில் ஆக்சின்கள் வேர் உருவாவதை தடை செய்கிறது. ஸோ குறைவான செறிவுல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சின்கள் என்ன பண்ணுமா, வேர் உருவாவதை வந்து என்ன பண்றாங்க, தடை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுதாங்க வந்து தவறு. ஏன்னா குறைவான செறிவு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேர் உருவாதலை வந்து தூண்டி விடும். அதுவே அதிக செறிவா இருந்தா வேர் உருவாதலை தடை செய்யக்கூடியதாக இருக்கும். அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் தீர் தான். ஸோ கருவுரா கனியாதல், அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க, ஆக்சினால வந்து ஏற்படக்கூடியதா வந்து இருக்கும். கருவுறாமலே வந்து கனியாதல் வந்து ஆக்சினால ஏற்படக்கூடியதா இருக்கும். அப்ப இது கரெக்ட் தான். அப்ப சீதா இங்க தவறா இருக்கு. சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து சைட்டோகைனின். ஸோ சைட்டோகைனின் சார்ந்த மூன்று கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பாருங்க பார்க்கலாம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஹெர்ரிங் மீனின் விந்து செல்களில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டது. ஆமாங்க, இது வந்து செல் பகுப்பு நிகழ்வை தாவர ஹார்மோன்களை வந்து பார்த்தா கட்டுப்படுத்துறது வந்து அந்த சைட்டோகைனின் தான். இது வந்து ஹெர்ரிங் மீன் அப்படின்ற விந்து செற்கள் இருந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், கண்டறியப்பட்டிருக்கும். கரெக்ட் தான். சியாட்டின் என்பது சியாமைஸ் தாவரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட சைட்டோகைனின் ஆகும். ஸோ சியாட்டின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சியாமைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்காச்சோளம், மக்காச்சோளம் தாவரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு சைட்டோகைனின் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சியாமைஸ் அப்படின்னு சொல்றது. இதுவும் கரெக்ட் தான். சைட்டோகைனின் தேங்காயில் அதிகமாக காணப்படுகிறது. ஸோ சைட்டோகைனின் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயில் அதிகமாக காணப்படுகிறது. தவறுங்க, தேங்காயின் இளநீரில் அதிகமாக காணப்படுகிறது. ஸோ தேங்காயோட இளநீர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோகைனின் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா வந்து காணப்படுகிறது. அப்போ மூன்றாவது கூற்று தவறா இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு சரி, ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். இறுக்க நிலை ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? இறுக்க நிலை ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது?
சூப்பர். எதுங்க? அப்சிசிக் அமிலம். அப்சிசிக் அமிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இறுக்க நிலை ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஏன்னா இதை வந்து தாவரங்களோட அந்த உறக்க நிலை, அந்த அவங்களோட வளர்ச்சி அதை வந்து கண்ட்ரோல் பண்ற சகிப்புத்தன்மை உருவாக்குறதுனால இது வந்து இறுக்க நிலை ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டு அப்சிசிக் அமிலம் அழைக்கப்படுகிறது. அடுத்து தவறானதை தேர்ந்தெடு. ஸோ நான்கு கூற்றுகள் இருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ரிச்மண்ட் லாங் விளைவு ஏற்பட காரணம் சைட்டோகைனின். ஆமாங்க, ரிச்மண்ட் லாங் விளைவு, அதாவது சைட்டோகைனின் நம்ம யூஸ் பண்றப்போ தாவரங்கள் என்ன பண்றது, முதுமை அடையிறது வந்து தாமதப்படுத்தப்படும். இதை தான் ரிச்மண்ட் லாங் விளைவுன்னு சொல்லுவாங்க. அப்ப இது கரெக்ட் தான். அதிக அளவு காணப்படும் ஹார்மோன் ஜிப்ரலின் ஆகும். ஆமாங்க, ஸோ ஜிப்ரலினே வந்து பார்த்தீங்கன்னா தாவர ஹார்மோன்களே அதிகமாக அளவு காணப்படக்கூடிய ஹார்மோன் வந்து ஜிப்ரலின் தான். இது கரெக்ட் தான். பக்கான நோய் மற்றும் கோமாளித்தனமான நோயை கண்டறிந்தவர் குருசோவா. ஆமாங்க, ஸோ பக்கான நோய் அல்லது கோமாளித்தனமான நோய் அப்படின்றத வந்து யார் கண்டுபிடிச்சிருப்பாரு? குருசோவா அப்படின்றவர் தான் வந்து நெற்பயிர்ல வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்குபவை அப்சிசிக் அமிலம் ஆகும். ஸோ உருளைக்கிழங்கு இருக்கக்கூடிய அந்த உறக்க நிலையை வந்து நீக்கக்கூடிய ஹார்மோன் எது இருக்கு அப்படின்னா அப்சிசிக் அமிலம். தவறுங்க, எது இருக்குன்னா ஜிப்ரலின் தான் வந்து நீக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது. அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் வளர்ச்சி அடக்கி ஹார்மோன் டேஷ் தாவரங்களில் எங்கு காணப்படுகிறது? உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும். ஸோ தாவரங்கள் வந்து உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு வளர்ச்சி அடக்கி, இந்த ஹார்மோனுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? வளர்ச்சி அடக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன் வந்து தாவரங்கள்ல எங்கு காணப்படுகிறது? சூப்பர், எங்க காணப்படுதுங்க? பசுங்கணிகங்களில் காணப்படுகிறது. சீதாங்க இதுக்கான ஆன்சர், பசுங்கணிகங்களில் காணப்படுகிறது. அடுத்து வாழைப்பழம் தொடர்ந்து பழுக்கும் பொழுது எந்த வாயுவை உற்பத்தி செய்கிறது? ஸோ வாழைப்பழம் வந்து தொடர்ச்சியா பழுத்துனே இருந்தது அப்படின்னா அதுல எந்த வாயு வந்து அதிகமா உற்பத்தி ஆகுது, எந்த வாயு வந்து அதிகமா உருவாக்குது? சூப்பர், எதுங்க? எத்திலின். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எத்திலின் கேஸை வந்து அது வெளியிடக்கூடியதா இருக்கும். இது மற்ற பழங்களையும் வந்து பழுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து கூற்றுகளை ஆராய்க. கூற்றுகளை ஆராய்க. ஸோ எத்திலின் எத்திலின் சார்ந்த மூ நான்கு கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ஆன்சர் நான் பார்த்துட்டு எடுங்க பார்க்கலாம்.
ஸோ நாலுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். வாயு நிலையில் உள்ள ஒரு தாவர ஹார்மோன். ஆமாங்க, எத்திலீன் அப்படின்றது வாயு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தாவர ஹார்மோன், கரெக்ட் தான். கனிகள் பழுப்பதை ஊக்குவிக்கிறது. ஆமாங்க, கனிகள் ஈஸியா வந்து சீக்கிரமா பழுக்கிறது வந்து ஊக்குவிக்கக்கூடியதா இருக்கும், கரெக்ட் தான். இலைகள் மற்றும் மலர்கள் மூடப்படுவதை விரை விரைவுபடுத்துகிறது. ஸோ அந்த இலைத்துளை மூடுறதா இருக்கட்டும், அந்த மலர்கள் மூடுவதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து விரைவுபடுத்துவது எதிரானா இந்த எத்திலின் தான். இதுவும் கரெக்ட் தான். விதைகளின் உறக்கத்தை நீக்குகிறது. ஸோ விதைகளோட விதைகளோட உறக்கத்தை நீக்கி அதை சீக்கிரமா வந்து என்ன பண்ணுதுங்க, முளைக்க வைக்கிற வேலையை வந்து செய்யுது. அப்போ இதுவும் கரெக்ட் தான். அப்போ எல்லாமே இங்க சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே வந்து சரி. விதைகளோட அந்த உறக்கத்தையும் வந்து இது நீக்கக்கூடிய பணியை வந்து செய்யுதுங்க. அடுத்து நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை, ரொம்ப ரொம்ப முக்கியம். விலங்குகளோட அந்த ஹார்மோன் தான். நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், யாருங்க? Thomas Addison. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். தாமஸ் அடிசன் தான் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. அடுத்து கூற்றை கவனி. பிட்யூட்டரி சுரப்பி தலைமை சுரப்பி என அழைக்கப்படுகிறது. ஸோ பிட்யூட்டரி சுரப்பி வந்து தலைமை சுரப்பி அப்படின்ற சுரப்பி அழைக்கப்படுதுங்க. இது பிற நாளமில்லா சுரப்பிகளை ஒழுங்குபடுத்துகிறது. காரணம், இது பிற நாளமில்லா சுரப்பிகளை ஒழுங்குபடுத்துகிறது. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கூற்று சரி, காரணமும் சரி. கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் தான். பிட்யூட்டரி வந்து தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது, கரெக்ட் தான். ஏன்னா இது மற்ற நாளமில்லா சுரப்பிகள் வந்து கண்ட்ரோல் பண்ணுது, அதனால இது தலைமை சுரப்பின்னு சொல்றாங்க, கரெக்ட் தான். அடுத்து பொருந்தா ஒன்று எது? ஸோ இங்க கொடுக்கப்பட்டுள்ள நாலு கூற்றுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்னு ஒன்றா சொல்லிட்டு வரேன். பிட்யூட்டரி சுரப்பி பட்டாணி வடிவிலானது. ஆமாங்க, பிட்யூட்டரி சுரப்பி வந்து பட்டாணி வடிவிலானதா வந்து காணப்படக்கூடியதா இருக்கும், கரெக்ட் தான். குறைவான சுரப்பின் காரணமாக குள்ளத்தன்மை குழந்தைகளில் ஏற்படுகிறது. ஆமாங்க, ஸோ பிட்யூட்டரி அந்த வளர்ச்சி ஹார்மோனான ஜிஹெச் ஹார்மோன் குறைவா சுரக்கிறதுனால தான் இது பிட்யூட்டரியோட முன்கதுப்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன், அதனால குள்ளத்தன்மை ஏற்படக்கூடியதா இருக்கும், கரெக்ட் தான். வளர்ச்சி ஹார்மோன் அதிகமாக சுரந்தால் அசுரத்தன்மை அடைவார்கள். ஆமாங்க, வளர்ச்சி ஹார்மோன் வந்து அதிகமாக சுரந்தா அவங்க அசுரத்தன்மை கொண்டவர்களா வந்து இருப்பாங்க, இதுவும் கரெக்ட் தான். அக்ரோமெகாலி குழந்தைகளில் அதிகப்படியான வளர்ச்சியை காரணமாகிறது. ஸோ அக்ரோமெகாலி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்களின் அதிகப்படியான வளர்ச்சி, குழந்தைகளுக்கு வராது, குழந்தைகளுக்கு தான் அசுரத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அக்ரோமெகாலி அப்படின்றது பெரியவர்களுக்கு வரக்கூடியது. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர், டி தான் தவறா இருக்கு. லாக்டோஜெனிக் ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது எது? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க இந்த கொஸ்டின். லாக்டோஜெனிக் ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? சூப்பர், எதுங்க? புரோலாக்டின். பி தாங்க இதுக்கான ஆன்சர். புரோலாக்டின் தான் வந்து லாக்டோஜெனிக் ஹார்மோன் அப்படின்னு அழைக்கப்படுது. என்ன காரணம், இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பால் சுரப்பிகளோட வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கிறது வந்து இதுதான். ஸோ பால் உற்பத்தியை தூண்டக்கூடியதும் இந்த புரோலாக்டின் தான். ஸோ அதனால லாக்டோஜெனிக் ஹார்மோன் அப்படின்னு இது அழைக்கப்படுது.
அடுத்து பதினாறாவது கேள்வி, கூற்று கால தூதுவர்கள் என அழைக்கப்படுவது மெலட்டோனின். ஸோ மெலட்டோனின் வந்து பார்த்தீங்கன்னா கால தூதுவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. காரணம், குறைந்த அலைநீளம் கொண்ட ஒளிப்படுவதால் இதை உற்பத்தி இதன் உற்பத்தி குறைகிறது. ஸோ குறைந்த ஒளிநீளம் கொண்ட இது பறதுனால இதனோட உற்பத்தி என்ன ஆகுதுங்க? குறையுதான். சூப்பர். கூற்றும் சரி காரணமும் சரிதான். ஆனா கூற்றுக்கான காரணம் இது சரியான விளக்கம் இல்லைங்க. ஓகேங்களா? ஏன்னா மெலட்டோனின் கால தூதுவர்கள் சொல்றாங்க, பினியல் சுரப்பி தான் இதை சுரக்குது. என்ன ரீசன்னா, ஸோ ஒரு மனிதர்களோட அந்த இரவு அந்த பகல் இரவு அந்த சுழற்சியை வந்து தூங்க வச்சு நம்மளுக்கு கரெக்டாக தூங்க வைக்கிற வேலையை செய்யக்கூடியது அந்த ஹார்மோன். ஆனால் தான் கால தூதுவர்கள்னு சொல்லுவாங்க. இது குறைந்த அலைநீளம் கொண்ட ஒளி படுவதால் உற்பத்தி குறையுது, அது கரெக்ட் தான். ஆனா அதுக்கான காரணத்தை வந்து சரியாக சொல்லலை. அதனால கூற்று சரி காரணமும் சரி, சரியான விளக்கமா இது இல்லை. டயாபெட்டிஸ் இன்சிபிட்டஸ் எதன் குறைபாட்டால் ஏற்படுகிறது? பாருங்க, டயாபெட்டிஸ் இன்சிபிட்டஸ் அப்படின்ற நோய் வந்து எதன் குறைபாட்டால் ஏற்படுகிறது? ஆன்டி டயூட்ரிக் ஹார்மோன், அதாவது சிறுநீர் பெருக்கதிர் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏடிஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்மோனோட குறைபாட்டால் தான் டயாபெட்டிஸ் இன்சிபிட்டஸ் ஏற்படுது. அது இங்க ஆப்ஷன் இல்லாதனால இவற்றில் எதுவும் இல்லை எடுக்கிறோம். டி தான் இதுக்கான ஆன்சர். இந்த மூணு கூற்றுமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மூணு கூற்றுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதை பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒன்று ஒன்று சொல்றேன். குழந்தை பேருக்கு பிறகு பால் சுரப்பிகளில் பாலை வெளியேற்ற உதவும் ஹார்மோன் புரோலாக்டின் ஆகும். ஓகேங்களா? தவறுங்க. ஏன்னா பால் உற்பத்தியை தூண்டக்கூடிய ஹார்மோன் தான் வந்து பார்த்தோன்னா புரோலாக்டின். பால் சுரப்பிகளிலிருந்து பாலை வெளியேற்ற உதவக்கூடிய ஹார்மோன் அப்படின்றது வந்து தவறுங்க. அது வந்து புரோலாக்டின் வராது. ஓகேங்களா? ஏன்னா பால் உற்பத்தியோட பால் உற்பத்தியை தூண்டி விடுற வேலை மட்டும்தான். பால் சுரப்பிகளிலிருந்து பாலை வெளியேற்ற உருவது வந்து ஆக்சிடோசின். அப்போ ஒன்னாவது கூற்று தவறா இருக்கு. ரெண்டு மூணும் கரெக்ட் தான். ஆளுமை ஹார்மோன் அப்படின்னா தைராக்சின். ஒவ்வொரு நாளும் தைராய்டு சுரப்பியானது தைராக்சின் நூத்தி இருபது மில்லிகிராம் மைக்ரோகிராம் தேவை அப்படின்றது கரெக்ட் தான். அப்ப ரெண்டு மூணு சரி அப்படின்றதால பி தான் இதுக்கான ஆன்சர். ஒன்னாவது கூற்று தவறு. தொடர்பற்றது எது? ஸோ நான்கு கூற்றுகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தொடர்பு இல்லாமல் இருக்குன்னு பாருங்க. சூப்பர். நான் ஒன்னு ஒண்ணா சொல்லிட்டு வரேன். ஹைப்போ தைராய்டிசம், தைராக்சின் மிகை சுரப்பு. ஸோ தைராக்சின் வந்து அதிகமாக சுரந்துட்டா அது ஹைப்போ தைராய்டிசம். தவறுங்க. ஏன்னா குறைவா சுரந்தாதான் அது ஹைப்போ தைராய்டிசம், அதிகமா சுரந்திருந்தா அதை ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏ தான் இங்க தவறா இருக்கு, மீதி எல்லாமே கரெக்ட் தான். அயோடின் அளவு குறைந்தால் எளிய காய்டர் ஏற்படும். மிக்சிடிமானா பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடியது, கிரெட்டினிசம்னா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடியது. அப்ப இங்க ஹைப்போனா குறைவு, ஹைப்பர்னா தான் அதிகம். அப்ப ஏ தான் இதுக்கான ஆன்சர். தசை இறுக்கம் எனும் டெட்டனி ஏற்பட காரணமான ஹார்மோன். தசை இறுக்கம் அல்லது டெட்டனி அப்படின்ற நோய் ஏற்படுறதுக்கு காரணமான ஹார்மோன் எது?
சூப்பர், எதுங்க? பாராத்தார்மோன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாராத்தார்மோன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தசை இறுக்கம் அப்படின்னு அப்படின்னா டெட்டனி அப்படின்ற நோய் ஏற்படுறதுக்கு காரணமான ஹார்மோனா இருக்கு. அடுத்து தவறானதை கண்டறி. இது நான்குமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமானது. Hyper glycaemia. So hyper glycaemia அப்படின்னா ரத்த சர்க்கரை அளவு அதிகரித்தல். ஸோ ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகரிச்சுட்டா அதான் ஹைப்பர் கிளைசீமியான்றாங்க. கரெக்ட் தான். அடிக்கடி சிறுநீர் கழித்தல். அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்கிறாங்க அப்படின்னா அது பாலியூரியா. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். பாலியூரியா வந்து அடிக்கடி சிறுநீர் கழித்தல். அடிக்கடி தாகம் எடுத்தல். ஸோ அடிக்கடி ஒருத்தருக்கு தாகம் எடுக்குது அப்படின்னா அது வந்து என்னன்னு சொல்லுவாங்க, பாலிடிப்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி தாகம் எடுத்தா பாலிடிப்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கிளைகோசூரியா வராது. அப்ப இது வந்து தவறா இருக்கு. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். ஏன்னா கிளைகோசூரியா அப்படின்னா அதிகப்படியான குளுக்கோஸ் வந்து சிறுநீர் வழியா வெளியேறத்தான் கிளைகோசூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடிக்கடி பலி பசி எடுக்கிறது பாலிபேஜியா, இது கரெக்ட் தான். உயிர்காக்கும் ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? அதனை சுரக்கக்கூடிய சுரப்பி எது? ஓகேங்களா? அப்போ உயிர்காக்கும் ஹார்மோன் என அழைக்கப்படுவது எதுன்னு முதல்ல நீங்க கண்டுபிடிக்கணும். அப்புறம் அதை சுரக்கக்கூடிய ஹார்மோன் எதுன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். சூப்பர். கார்டிசோல். கார்டிசோல் தான் வந்து உயிர்காக்கும் ஹார்மோன் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த உடலை வந்து என்ன பண்ணுதுங்க, மன அழுத்தத்திலிருந்து பாதிப்புகளிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய ஹார்மோன் இந்த கார்டிசோல். அதனால தான் என்னன்னு சொல்றாங்க, உயிர்காக்கும் ஹார்மோன் சொல்றாங்க. இதை சுரக்கக்கூடிய சுரப்பு வந்து அட்ரினல் கார்டெக்ஸ், அட்ரினல் கார்டெக்ஸ் தான் சுரக்குது. அடுத்து கூற்று மற்றும் காரணம். அட்ரினலின், நார் அட்ரினலின் பொதுவாக பயமுறுத்தும் அல்லது பறக்கும் ஹார்மோன் எனப்படுகிறது. இருபத்தி மூன்றாவது கேள்வி பாருங்க. அட்ரினலின், நார் அட்ரினலின் வந்து பொதுவாக பயமுறுத்தும் அல்லது பறக்கும் ஹார்மோன் அப்படின்னு சொல்றாங்க. காரணம், மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சி வசப்படும் காலங்களில் உற்பத்தி ஆகிறது. ஸோ மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சி வசப்படக்கூடிய காலங்களில் உற்பத்தி ஆகி நம்மளோட மனசை வந்து என்ன பண்ணுதுங்க, ஒரு சமப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கக்கூடியதா இருக்கு. அப்போ இங்க கூற்றும் சரி, காரணமும் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் தான். அதனால தான் இதை நம்ம என்ன சொல்றோம், சண்டையிடும் ஹார்மோன், பயமுறுத்தும் ஹார்மோன், பறக்கும் ஹார்மோன் சொல்றோம். ப்ரொஜெஸ்டிரானுடன் தொடர்பற்றது எது? ஸோ ப்ரொஜெஸ்டிரான் சார்ந்த அந்த கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எது வந்து தவறா இருக்கு அப்படின்னு பாருங்க. சூப்பர். நான் ஒண்ணு சொல்றேன். கருப்பதிவிற்கு கருப்பை தயார் செய்வது. ஆமாங்க, கருப்பதிவிற்கு கரு கருப்பையை தயார் செய்வது கரெக்ட் தான். கர்ப்ப காலத்தினை பராமரித்தல். ஸோ கர்ப்பகால பராமரிப்பை செய்யக்கூடிய ஹார்மோனும் இதுதான். தாய்சேய் இணைப்பு திசு உருவாக்கும், தாய்சேய் இணைப்பு திசு உருவாக்கக்கூடிய ஹார்மோனும் ப்ரொஜெஸ்ட்ரான், இது கரெக்ட் தான். ஆனா அண்டசெல் உருவாக்கத்தை துவங்கக்கூடிய ஹார்மோன் அப்படின்னா அது வந்து ஈஸ்ட்ரோஜன். ஓகேங்களா? அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். இது வந்து ஈஸ்ட்ரோஜனை குறிக்கக்கூடியது. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நோய் தடை காப்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை தூண்டுவது எது? ஸோ நோய் தடை காப்பு மண்டலம், நோய் தடை காப்பு மண்டலம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது தைமஸ் சுரப்பி தான். தைமஸ் சுரப்பி சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் தைமோசின் அப்படின்ற ஹார்மோன். அப்ப அந்த தைமோசின் தான் வந்து பார்த்தீங்கன்னா நோய் தடை காப்பு மண்டலம் வந்து உருவாக்குது. ஏன்னா லிம்போசைட்டுகளை வந்து இது உருவாக்கும். அதனால அது நோய் தடை காப்பு மண்டலங்களை வந்து பாதுகாக்கும்.
நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவு உருவாக்கும் ஹார்மோன் எது? ஸோ இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின்ஸுங்க. இதெல்லாம் வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ். நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கும் ஹார்மோன் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆக்சின். ஸோ ஆக்சின் தான் வந்து பார்த்தீங்கன்னா நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை வந்து என்ன பண்ணக்கூடியது? ஏற்படுத்தக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து அவினா முளைக்குருத்து உரை ஆய்வு டேஷ் என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. ஸோ அவினா முறைக்குருத்து உள் உரை ஆய்வு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வெண்ட் வெண்ட் அப்படின்றவர் தான் வந்து அந்த ஆய்வை வந்து பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப யாருங்க? வெண்ட் அப்படின்றது தான் பண்ணியிருப்பாரு. டி தான் அதுக்கான ஆன்சர். கரும்பில் உற்பத்தி ஆகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது டேஷ் தெளிக்கப்படுகிறது. ஸோ கரும்புல வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வச்சுட்டாங்க, அதுல சர்க்கரை அதிகரிக்கணும் அப்படின்னா எந்த வந்து தெளிப்பாங்க அப்படின்றதா வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். எதை தெளிக்கப்படுகிறது? எத்திலின். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எத்திலின் தான் வந்து என்ன பண்ணப்படுகிறது? தெளிக்கப்படுகிறது. ஏன்னா எத்திலினோடது நம்மளுக்கு தெரியும். ஸோ கனிகளை முதிர்ச்சி அடைவதை வந்து வேகமாக ஊக்குவிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எத்திலின் தான் வந்து என்ன பண்றாங்க? யூஸ் பண்றாங்க. அடுத்து கீழே உள்ளவற்றுள் நாளமில்லா சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படக்கூடியது எது? இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. சூப்பர். என்டோகிரான் மற்றும் எக்ஸோகிரைன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுனா கணையம். கணையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுது, நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுது. அடுத்து முப்பதாவது கேள்வி, உடலின் கால்சியத்தின் வளர்ச்சிதை மாற்ற பணிகளை கட்டுப்படுத்துவது எது? ஸோ உடல்ல இருக்கக்கூடிய கால்சியத்தோட வளர்ச்சிதை மாற்ற பணிகளை கட்டுப்படுத்துவது எது? சூப்பர். எதுங்க? பாராதார்மோன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாராதார்மோன் தான் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முப்பது கேள்வி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இதே போல அடுத்தடுத்த லெசன்ஸ் உங்களுக்கு வந்து நான் வேகமாக வந்து முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ டென்த்து புக்கை முடிச்சு கொடுத்துட முடியும், கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.